வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஒரு ஊர்ல ஒரு முதலாளி இருந்தாராங்க. அவர் ஒரு குதிரையும் ஒரு ஆட்டுக்குட்டியும் வளர்த்தாராம். ஒரு நாள் அந்த குதிரைக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சாம். உடம்பு சரியில்லாம போனதும் கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பார்க்க சொன்னாராம். அவர் வந்து பார்த்துட்டு சொன்னாராம், அந்த குதிரைக்கு ஒரு நோய் வந்திருக்கு, இன்னும் ஒரு 4 நாளைக்கு நான் மருந்து கொடுக்குறேன். அந்த மருந்து கொடுத்ததுக்கு அப்புறமும் அது நிக்காம சலுக்கு சலுக்குன்னு உக்காந்துச்சு அப்படின்னா அந்த நோய் தொற்று பக்கத்துல இருக்கிற மற்ற விலங்குகளுக்கும் பரவும், பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த 4 நாளும் இந்த கொள்ளுல மருந்து சேர்த்து சேர்த்து அந்த குதிரையை காப்பாத்துறதுக்காக கொடுத்தாங்களாம். இந்த 4 நாளைக்கு அப்புறமும் கூட அந்த குதிரை நட்டம் நிக்காம சலுக்கு சலுக்குன்னு கீழே உட்காந்துச்சாம். பக்கத்துல இருந்த ஆட்டுக்குட்டி இருக்கு பாருங்க, அது அந்த கால்நடை மருத்துவர் சொன்னதை காதுல கேட்டுக்கிடுச்சு. உடனே என்ன செஞ்சுதான், எப்பெல்லாம் அந்த குதிரை உட்காருதோ அப்பெல்லாம் போய் அதை அடிச்சு அடிச்சு எழுப்பி எழுப்பி விட்டுருச்சான். ஒரு 8 நாள் ஆச்சு. அந்த கால்நடை மருத்துவர் மறுபடியும் வந்து பார்க்கையில குதிரைக்கு எல்லாமே சரியாயிருச்சு, இப்ப குதிரைக்கு நோய் தொற்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. சொன்ன உடனே முதலாளிக்கு ரொம்ப மகிழ்ச்சியா, ஏதாவது செய்யணுமே இந்த கால்நடை மருத்துவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா நீங்க எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரணும், நாளைக்கு கண்டிப்பா வரணும்னே கண்டிப்பா வாரேன்னு சொல்லிட்டார். மறுநாள் இந்த கால்நடை மருத்துவர் விருந்துக்கு போறாரு. அவருக்கு ஆட்டுக்கறி சமைக்கப்பட்டு கொடுக்கப்படுது. அந்த ஆடு எது அப்படின்னா, இந்த குதிரையை அடிச்சு அடிச்சு எழுப்பி காப்பாத்துச்சு பாருங்க, அந்த ஆடுதான். இந்த கலிகாலத்துல யாருக்கும் உதவி செஞ்சா இதாங்க நம்ம நிலைமை அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா கதை அங்க முடியல. இந்த ஆடு கடவுள்கிட்ட போய் கேட்டுச்சான், நான் தானே அடிச்சு அடிச்சு அந்த குதிரையை எழுப்பி காப்பாத்துனேன், இதுக்கு சம்பந்தமே இல்லாத கால்நடை மருத்துவருக்கு விருந்து வைக்காங்க, விட்டுருவோம், அது எதுக்கு என்னைய அடிச்சு கொண்டு போய் விருந்து வைக்கணும், இது ஒரு நியாயம் இல்லையே, இந்த அநியாயத்தெல்லாம் பார்த்துட்டு நீ ஒரு கடவுள் எதுக்கு இருக்கேன்னு கேட்டுச்சான். கடவுள் சொன்னாராம், நீ எதுக்காக அந்த குதிரையை அடிச்சு அடிச்சு எழுப்பி காப்பாத்துன? அந்த குதிரையை காப்பாத்தணுங்கிறது தான் உன்னோட நோக்கமா இருந்ததா? கிடையாது. ஒருவேளை அந்த குதிரைக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த தொற்று உன்னையும் பாதிக்கும் அப்படிங்கிறதுனால தானே அடிச்சு எழுப்புனேன் அப்படின்னு திரும்ப சொன்னாராம். ஒருத்தருக்கு உதவி செய்யறது பெரிய விஷயம் கிடையாது, அதற்கான நோக்கம் ரொம்ப முக்கியம். நன்றி.